Tharpanam திவசம் வந்துட்டு எதுக்காக நம்ம கட்டாயம் கொடுக்கணும், இந்த கொடுக்காதவங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், ஆபத்துக்கள் என்னென்ன, அந்த ஆபத்துக்களை தவிர்க்கிறதுக்கு வழிமுறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நம்மளோட தாய் தந்தையர் தான் வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள், தாத்தா பாட்டி, பல தலைமுறைக்கு முந்தியவர்கள் தான் நம்மளுக்கு வந்து குலதெய்வமாக இருந்து நம்மளை வந்து வழிநடத்தி செய்கிறாங்க. நம்ம குலதெய்வங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி, tharpanam, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திவசம், இதெல்லாம் வந்துட்டு முறைப்படி நம்ம கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்காதவங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சோதனைகள்லாம் என்னென்ன, அந்த சோதனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நம்மளோட முன்னோர்கள் எல்லா நாளும் நம்ம கூட இந்த பூமியில் வந்து இருக்கிறது இல்லைங்க. அந்த நம்மளோட tharpanam கொடுக்கக்கூடிய நாட்கள், அடுத்து திவசம் கொடுக்கக்கூடிய நாட்களில் தான் இந்த பூமிக்கு வர்றாங்க. அனைத்து அமாவாசைகள், அப்புறம் அவங்களோட திவச தேதி, இது எல்லாத்துலேயும் தான் வர்றாங்க. இந்த திவசம் வந்துட்டு கொடுக்காம விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு நம்ம எத்தனை கோவில்களுக்கு போவோம் பாருங்க. எவ்வளவோ பெரிய கோயில், இமயமலை வரையும் கூட போய் வருவோம். ஆனால் கஷ்டங்கள் வந்துட்டு தீரவே தீராதுங்க. அது எதனால, அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம எப்படி நிவர்த்தி அடையிறது எல்லாம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அம்மாவே இருக்காங்க. நாம் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்ச நாள் மதிப்பு மரியாதை கொடுத்து அவங்கள வந்துட்டு நல்ல முறையில் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் என்னோட பிள்ளை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நம்ம பிள்ளை தான் ரொம்ப நல்ல பிள்ளை, அம்மாவுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த tharpanam திவசம்லாம் எங்கே பெரும்பாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஆற்றின் கரையோரங்கள்லேயும் சரி, சிவன் கோவில்களில், இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு கட்டாயம் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் போனீங்க, அங்கே கோயில்களுக்கு, சிவன் கோயில்களுக்கு போனீங்கன்னா எல்லா சிவன் கோயில்களுக்குமே பெரும்பாலும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆற்றின் கரையோரங்கள் புகழ்பெற்ற திருத்தலங்கள் இருக்கும் இல்லையா, ராமேஸ்வரம், அடுத்து வந்துட்டு ஸ்ரீரங்கத்துலேயுமே வந்துட்டு இது ரொம்பவே விமர்சையாக கொடுக்குறாங்கங்க. யார் போனாலுமே கொடுக்கலாம். அங்கே போனோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து போனாலும் தீராத கஷ்டம் வந்துட்டு நீங்கள் இந்த திவசம் tharpanam இதெல்லாம் வந்துட்டு முறைப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னாலே போதுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்குமே வந்துட்டு பெரும்பாலும் ஒரு சிலர் வந்து கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குறவங்க வந்துட்டு எப்பயுமே வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே, எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க, எந்த ஒரு கஷ்டம் வராம நல்லா வாழ்றாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த திதி கொடுக்குறவங்க பாருங்க, tharpanam கொடுக்குறவங்க அவ்வளோ வாழ்க்கையில எல்லா உயர்வுகளும் பெற்று எப்பவுமே வந்துட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கொடுக்காம போனவங்க எவ்வளோ வசதியாக இருக்கவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, ஆல்ரெடி அவங்ககிட்ட ஏற்கனவே வசதி இருக்குன்னா கூட அவங்க மன துயர்லையும் மன கஷ்டத்துலையும் வந்து அவங்களோட வாழ்நாள் வந்து கழிஞ்சுக்கிட்டு இருக்குது.
இந்த tharpanam திவசம் கொடுக்காதவங்களோட வாழ்க்கையில வந்து துயரங்கள் வந்து சூழ்ந்து இருந்துக்குதுங்க. சரி, நான் இவ்வளோ நாளும் கொடுக்கல, எனக்கு இந்த திவச தேதி தெரியலை, எங்கள் அம்மா அப்பா வந்து எப்போ இறந்தாங்கன்றதே எனக்கு தெரியலை, தேதி தெரியலை, நேரம் தெரியலை, அந்த திதி என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் வந்துட்டு அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த இறந்த தேதி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் காலண்டரில் அன்னைக்கு என்ன தேதி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் ஜாதகம் பார்க்குறவங்ககிட்டயோ இல்லை கோவில் குருக்கள்கிட்டயோ போயிட்டு அந்த தேதியை சொல்லி நீங்கள் வந்துட்டு என்னைக்கு திவசம் தேதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. திவசம் கொடுக்கறதுக்கான நாட்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படியே உங்களால் முடியலை அப்படின்னு சொன்னால் அந்த கோவில்கள்ல எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஆற்றின் கரையோரங்களில் இந்த tharpanam கொடுக்குற அன்னைக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் போய் கொடுக்கலாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அடுத்து வந்துட்டு mahalaya amavasya, மறந்தவருக்கு Mahalaya அமாவாசைன்னே சொல்லி வச்சிருக்காங்க. உங்களை நீங்கள் திவசமே கொடுக்காம இருக்கீங்களா, இந்த மூணு அமாவாசைக்கும் கூட கொடுக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு அமாவாசைக்காச்சும் கட்டாயம் வந்து கொடுக்கணுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் வந்து கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட துயரங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில செல்வ வளம் பெருகிறத பார்ப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, சரி இந்த சாபங்கள்ல இருந்து இந்த கஷ்டங்கள்ல இருந்து எப்படி நான் மீண்டு வர்றது, சரி இது வரைக்கும் நான் கொடுக்கல அந்த பாவம்லாம் எப்படி நான் கழிக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கும் ஒரு வழி இருக்குங்க. அந்த கஷ்டங்கள் வந்துட்டு உங்களை சூழ்ந்துடாம, சரி இது வரைக்கும் எனக்கு இந்த அளவுக்கு தெரியலப்பா, இந்த திவசம் கொடுக்கறதுக்கு தர்ப்பணத்தை பத்தி எனக்கு இது வரைக்கும் தெரியல, ஆனா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், க படாத கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம அம்மா அப்பா வயசுலயோ அதை விட வயசானவங்கெல்லாம் ஆதரவின்றி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தங்குறதுக்கு இடம் இல்லாம எதுக்குமே ஒரு வழி இல்லாம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த ரூபத்துலனாலும் நம்ம வந்து உதவி செய்யலாங்க. எவ்வளவோ இருக்காங்க, எவ்வளவோ பேர் ஒரு டீ யாராச்சும் வாங்கி கொடுக்க மாட்டாங்களா டீ கடை வாசல்ல, தெருவில், இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி மக்களுக்கு வந்துட்டு துணி வாங்கி கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு முதியோர் இல்லத்துல போய் சேர்த்து விடலாம். நம்ம நிறைய உதவிகள் பண்ணலாங்க. அந்த மாதிரி நம்மளால பெரிய உதவிகள் பண்ணாட்டா கூட ஒரு டீயாச்சும் வாங்கி கொடுக்கலாம். அப்பப்போ பார்க்குற முதியவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட முன்னோர்கள் ஆத்மா வந்துட்டு ஏற்கனவே நீங்க செய்யலையா அந்த பாவத்துக்கு சொல்றேன், அதாவது இனிமே வந்து நீங்க கட்டாயம் செய்யணும். செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு தெரியவே தெரியாது, ஆக்சிடென்ட் நடக்கும், அகால மரணங்கள் நடக்கும், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் நடக்கும் குடும்பத்துக்குள்ள. பார்த்தீங்கன்னு சொன்னா அதை நம்மளால தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்மளுக்கு எவ்வளோ வசதிகள்லாம் இருக்கலாம், நம்மளுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்கலாம், ஆனா வந்து அந்த நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் வந்து நம்மளால நடு தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனா வந்துட்டு நீங்க இந்த tharpanam திவசம் வந்து முறைப்படி நீங்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே, அடுத்து வந்து குலதெய்வ வழிபாடு இது பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னாலே போதும். உங்களோட பெற்றோர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள மரியாதையை நடத்திட்டு வந்தீங்கனாலே போதும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்லபடியாக மாற ஆரம்பிக்கிறத, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் உயர ஆரம்பிக்கிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியுங்க. இந்த tharpanam திவசம் கொடுக்காம நீங்கள் எவ்வளோ பெரிய கோவில்களுக்கு போனாலும் அந்த கடவுள்கள் உங்களோட வேண்டுதலை ஏற்றுக்கொள்வதே இல்லைங்க. அந்த தெய்வங்கள் வந்துட்டு உங்களை நிராகரிப்பு பண்ணிடுறாங்க. இது வந்துட்டு விஷ்ணு புராணத்திலையும் சிவபுராணத்திலையுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. சரி, உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு அப்படின்னு சொன்னால் வயசானவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ உங்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவம் அது வழி வழியாக உங்கள் மேலே இருந்துச்சு, உங்கள் தலையில் அது என் தலையில் வந்து விடிஞ்சிருக்கே, எவன் என்ன பாவத்தை பண்ணிட்டு போனானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசு கலங்கி நிற்கிறீங்களா? அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி முதியவர்களுக்கு, வயசான பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு அந்த பாவத்திலையும் அந்த சாபத்தில இருந்து விடுதலை கிடைச்சி உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்ல முறையில் மாற ஆரம்பிக்கிறத உங்களோட ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியுமே சொல்லுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வயசில் பெரியவங்களை அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள அவமரியாதை செய்யாதீங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எந்த ஒரு உதவி செஞ் செஞ்சு பாருங்க. அப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்ல நிலைமையில மாறுறத யாராலுமே தடுக்க முடியுங்க. தெய்வங்களும் அனைத்து தெய்வங்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் இந்த முன்னோர் வழிபாடும் அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் தெய்வ வழிபாடும் பண்ணிட்டு நீங்கள் எந்த ஒரு பெரிய கோயிலுக்கு போனீங்கன்னு சொன்னாலும் சரி, அதோட பலன்கள் வந்துட்டு உங்களுக்கு பல மடங்கு கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க முடியுமோ அத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துக்கோங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையோட அனுபவத்திலிருந்து எடுக்கப்பட்ட பதிவாகும்.